அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் நாற்பத்தி ஏழு தெரிந்து செயல்வகை, குறள் எண் நானூத்தி அறுபத்தி நான்கு. தெளிவிலதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஒருவர் தமக்கு இழிவேற்படக்கூடாது என்று எச்சரிக்கையோடு நினைப்பவர்கள் தமக்கு தெளிவில்லாத எந்த செயலையும் செய்ய தொடங்க மாட்டார்கள் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. ஒருவர் தான் தொடங்கும் எந்த செயலும் உலகிற்கு ஊறு விளைவிக்கா வண்ணம் இருந்து அது அவருக்கு உயர் புகழை தரவல்ல நற்செயலாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட செயல்களால் அவருக்கு புகழ் வளருமே தவிர பழிச்சொல் அவரை நெருங்காது. ராமாயணத்தில் கூட ராவணன் தெளிவோடு தெரிந்திருந்திருந்தால் ராவணன் மேல் பழிச்சொல் வந்திருக்குமா? இழிவுக்கு அஞ்சாமல் இருந்தனால்தான் பழிச்சொல்லுக்கு ஆளாகி போனார் ராவணர். மங்கையர் பொருட்டால் எய்து மாந்தருக்கு மரணம் என்றால் சங்கையின்றி உணர்தி வாலி செய்கையால் சாலும் இன்னும் அங்கவர் திறத்தினானே அல்லலும் பழியுமாதல் எங்களில் காண்டி என்றே இதனின் வேறு உறுதி உண்டோ என்று ராமன் சொல்லியதாக கம்பன் எடுத்துரைப்பார். தமக்கு இழிவு வரும் என்று அஞ்சுபவர்கள் மனத்திற்கு தெளிவில்லாத செயலை தொடமாட்டார்கள், செய்ய மாட்டார்கள் என்பதையே தெளிவிலதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர் என்ற குறள் மூலம் சிறு செயலாக இருந்தாலும் பழி வரும் செயலை தொடமாட்டார்கள், பழிக்கு அஞ்சுபவர்கள் என்று வள்ளுவ பெருந்தகை நமக்கு திட்டவட்டமாக எடுத்துரைக்கிறார்கள் இந்த குறள் வாயிலாக. வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.